அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி மூணு சென்டு அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டத்தை நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து நம்ம ஊத்துக்குளி வர்ற மெயின் ரோட்டில் பெட்டி கடைன்னு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் இரநூறு மீட்டர் வாக்கப் டிஸ்டன்ஸில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே இந்த காரு பைக்கெல்லாம் போது பார்த்தீங்களா, இந்த வீடு தெரியுது பாருங்க, இதுதான் பஸ் ஸ்டாப்பு. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் வாக்கப் டிஸ்டன்ஸ்லேயே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு சென்ட்டுங்க. நாற்பத்தி மூணு சென்ட் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. பூமியோட சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வடக்கு சரிவாக இருக்குது. எந்த ஒரு சைடுமே இழுக்காதுங்க, நல்லா சமசதுரமாக இருக்குதுங்க. இது மொத்த ஏரியாவில் ஒரு ஃபார்ம் லேண்டில் ஒரு நாற்பத்தி மூணு சென்ட் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அவங்க தான் இந்த பூமி நமக்கு இப்போ சேலுக்கு தர்றாங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா வீடுங்க. மெயின் ரோடு ஜஸ்ட் ஒரு இரநூறு அடி தானுங்க. இங்கே பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வீடுங்க, விஐபி ஏரியான்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவிலேயே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து மூணாவது ப்ராப்பர்ட்டிங்க நம்ம ப்ராப்பர்ட்டி. அருமையான லேண்டுங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. உங்களுக்கு திருப்பூர் வந்து ரொம்ப நியரஸ்ட்டாகவே இருக்குது. அதே மாதிரி ஊத்துக்குளியும் ரொம்ப நியரஸ்ட்டாகவே இருக்குதுங்க. எல்லா பர்பஸ்க்காக நம்ம வீடு கட்டுறக்கு, ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, எதுக்கு வேணாலும் அந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. ஒரு சென்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, திருப்பூர் மெயின் ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாகவே இருக்குதுங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.